அடிமை விலங்கு பூட்டப்பட்ட தாய்மண் சுதந்திர காற்றை சுவாசிக்க வெள்ளையர்களுக்கு எதிராக தீரமுடன் போராடி தூக்கு மேடைகளை முத்தமிட்ட மருது சகோதரர்களின் நினைவு தினம் அக்டோபர் இருபத்தி நான்கு. ஆங்கிலேயரின் பீரங்கி குண்டுகளுக்கு பில்லி சூன்யம் வைத்து அந்நியர்களை ஓட ஓட விரட்டியடித்த மருது சகோதரர்கள் துரோக கூட்டத்தாலும் எட்டப்பன்களும் காட்டிக் கொடுக்கப்பட்டதன் விளைவாக வீர மரணமடைந்த தியாக வரலாற்றை நெஞ்சில் ஆழமாக பதியமிடும் சிறப்பு செய்தி தொகுப்பு.
மருது பாண்டி வீரத்தோட கதைய கொஞ்சம் கேளுங்க. பெரிய மருது சின்ன மருது அண்ணன் தம்பி தானுங்க. முன்ன வரும் வேட்டையில வேங்க புலிதானுங்க, பின்ன வரும் நாட்டையாளும் சூர புலிதானுங்க. வீரத்தில மருதுவ போல்.
ஆங்கிலேயரிடம் நான்கு நூற்றாண்டுகளுக்கு மேல் அடிமைப்பட்டு கிடந்த இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக தங்கள் மூச்சுக்காற்றை தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர்கள் ஏராளம் ஏராளம். தென்னகத்தில் போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர்களில் முதன்மையானவர்கள் மருது சகோதரர்கள். பதினெட்டாம் நூற்றாண்டில் பாண்டிய பேரரசின் அதிகாரத்திற்கு உட்பட்ட இன்றைய விருதுநகர் மாவட்டம் முக்குளம் கிராமத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் நாள் பழனியப்பன் ஆனந்தாயி தம்பதியினருக்கு வாரிசாக பிறந்தவர் பெரிய மருதுபாண்டியர். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு சிறிய மருது பிறந்தார். குழந்தை பருவத்திலேயே மிகுந்த துடிப்புடனும் வீரத்துடனும் திகழ்ந்த மருது சகோதரர்கள் இருவரின் அசாத்திய துணிச்சலை கண்டு வியப்படைந்தார் சிவகங்கை அரசர் முத்துவடுகநாதர். அவரின் ஆசீர்வாதத்தை அடுத்து சிவகங்கை அரசு படையின் தளபதிகளானார்கள்.
வளரி எறிவதில் இருவரும் மிகச் சிறந்த வீரர்கள். ஓடுகின்ற முயலை கூட அவர்கள் வளரியால் எறிந்து கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. அது தவிர வானத்தில் பறக்கும் பறவைகளை வளரி கொண்டு எறிந்து கீழே வீழ்த்தும் பொழுது அதை பிடிக்க பிடிப்பதிலே மிகச்சிறந்த அந்த அற்புத கலையை பெரிய மருதும் சின்ன மருதும் கற்றிருந்தார்கள்.
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஆங்கிலேயரால் நியமிக்கப்பட்ட ஆற்காடு நவாப் முகமது அலி சுதேசி அரசுகளை மிரட்டி கப்பம் வசூலிக்க தொடங்கினார். அவரின் மிரட்டலுக்கு பணியாத சிவகங்கை அரசருக்கு எதிராக போர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதனை புறந்தள்ளிய சிவகங்கை அரசர் தலைநகரை அடர்ந்த காடுகள் அடங்கிய காளையார் கோவிலுக்கு மாற்றி பாதுகாப்பை பலப்படுத்தினார். இருப்பினும் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆங்கிலேயர் பெரும் படையுடன் சென்று சிவகங்கை அரசரின் படையை தாக்கினர். அந்நியரின் படைக்குள் மருதுபாண்டியர்கள் இருவரும் புகுந்து வாள், வளரியாகிய போர்க்கருவிகள் மூலம் எதிரிகளை துவம்சம் செய்தனர். ஆனாலும் ஆங்கிலேய படையின் உக்கிரமான தாக்குதலில் காளையார் கோவில் சின்னா பின்னமாக்கப்பட்டது. போரில் சிவகங்கை அரசர் வீர மரணத்தை தழுவ அவரது மனைவி வீரநங்கை வேலுநாச்சியாரை திண்டுக்கல் அருகிலுள்ள விருப்பாட்சி கோட்டையில் பாதுகாப்பாக தங்க வைத்தனர் மருது சகோதரர்கள். ஏழு ஆண்டுகள் காட்டிற்குள் மறைந்து வாழ்ந்த மருது சகோதரர்கள் ஐதர் அலி உதவியுடன் சிவகங்கை சீமையை மீட்க பெரும் படையுடன் புறப்பட்டனர். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டில் அந்நிய படைகளையும் தவிடு பொடியாக்கியது மருதுபாண்டியர் படை. வேலுநாச்சியாரின் ஆசீர்வாதத்துடன் ஆட்சி பொறுப்பை வழிநடத்திய பெரிய பாண்டியரும் சின்ன பாண்டியரும் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் முழு அர்ப்பணிப்பு உணர்வுடன் ஈடுபட்டனர். மத நல்லிணக்கத்தை பேணுவதில் அதீத கவனம் செலுத்திய மருது சகோதரர்கள் காளையர் கோயிலில் நூத்தி ஐம்பத்தி ஓரு அடி உயரத்தில் புதிய ராஜகோபுரத்தை கட்டியதுடன் குன்றக்குடி, திருமோகூர் கோவில்களிலும் திருப்பணிகளை மேற்கொண்டனர். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை கைப்பற்றிய ஆங்கிலேயர் படை ஒரே மாதத்தில் நயவஞ்சமாக கட்டபொம்மனை சிறைபிடித்து கயத்தாற்றில் அதே ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி தூக்கிலிட்டது. அதே ஆண்டில் மருதுபாண்டியர்களை அரவணைத்து ஆதரவு தந்து கொண்டிருந்த திப்பு சுல்தானும் ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டார். ஆங்கிலேயர்களால் சிறையில் அடைக்கப்பட்ட குமாரசாமி என்கின்ற ஊமைத்துரை அங்கிருந்து தப்பி மருது சகோதரரிடம் தஞ்சம் புகுந்தார். இந்த சம்பவம் ஆங்கிலேய ஆட்சியர்களை ஆத்திரமூட்டியது. மருது சகோதரர்களுடன் தொடர்புடையவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதை துச்சமென மதித்த மருதுபாண்டியர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பொதுமக்கள் பொங்கி எழும் வகையில் தன்மான உணர்ச்சி எழுப்பும் வரலாற்று சிறப்புமிக்க ஆவணம் ஒன்றை வெளியிட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த ஆங்கிலேயர் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு மே இருபத்தி எட்டாம் தேதி சிவகங்கை சீமையை முற்றுகையிட்டு போர் தொடுத்தனர்.
ஊமத்துரைக்கு அடைக்கலம் கொடுத்ததினால் அதன் பேரில் அப்போது இருந்த வெள்ளை வெள்ளைக்காரர், அதாவது ஏகாதிபத்தியத்திற்கும் இவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அதன் அடிப்படையிலே வந்து போர் மூண்டு அதற்கு பிறகு மாமன்னர் அவர்கள் மருதுபாண்டியர் அவர்கள் திருச்சியிலே ஒரு ஜம்புத்தீவு என்ற பிரகடனத்தை அறிவித்தார்கள்.
நூற்றி ஐம்பது நாட்கள் தொடர்ந்து இந்த போரில் சிவகங்கை சீமை ஆட்சி வீழ்ந்தது. பதுங்கி பாயும் புலியைப் போல அங்கிருந்து பின்வாங்கிய மருது சகோதரர்கள் காளையர்மங்கலம் கிராமத்தின் காடுகளில் மறைந்து வாழ்ந்தனர். ஒற்றன் மூலம் மறைவிடத்தை அறிந்த ஆங்கிலேய படை மருதுபாண்டியர்கள் இருவரையும் சிறைபிடித்தது. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இதே நாளில் திருப்பத்தூரில் மருதுபாண்டியர்கள் இருவரும் தூக்கிலிடப்பட்டனர். அவரது வாரிசுகள், உறவினர்கள் என நூற்றுக்கணக்கானோரும் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டனர். மூன்று நாட்கள் தூக்கில் தொங்கவிடப்பட்ட மருதுபாண்டியர்களின் உடல் காளையர் கோவில் அருகே அடக்கம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது முதல் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு வரை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வீரத்துடன் போரிட்ட மருதுபாண்டியர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் திருப்பத்தூரில் அவர்கள் தூக்கிலிடப்பட்ட இடத்தில் தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் உத்தரவின் பேரில் எழில்மிகு நினைவு மண்டபமும் கம்பீரமான மருதுபாண்டியர்களின் திருவுருவச் சிலைகளும் அமைக்கப்பட்டன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வீர மறவர்களின் திருவுருவச் சிலைகளையும் நினைவு மண்டபத்தையும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது திருக்கரங்களால் திறந்து வைத்தார். அவரின் உத்தரவின் பேரில் ஆண்டுதோறும் மருதுபாண்டியர்களின் நினைவு நாளில் தமிழக அரசு சார்பில் தொடர்ந்து மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. விடுதலை போராட்ட வீரர்கள் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள் என்பதற்கு சாட்சியாக கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன மருதுபாண்டியர்களின் திருவுருவச் சிலைகள். ஜெயா பிளஸ் செய்திகளுக்காக சிவகங்கை செய்தியாளர் ராஜேஷ் கண்ணனுடன் தாரை இளமதி.